நீங்கள் டுவெல்த்து முடிச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான ரிசல்ட்டை பதட்டமே இல்லாமல் ரொம்ப சிம்பிளான மெத்தடில் எப்படி ரிசல்ட்டை பார்க்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ என்ன மாதிரி ப்ரொசீஜரில் நம்ம வந்து பார்த்துக்கலாம் அப்படிங்கிறத இந்த டாப்பிக்கில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். மறக்காம இந்த லைக்கும் நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்குமே ரொம்பவே ஆல் the best. நீங்கள் வந்து டுவெல்த்து முடிச்சிருக்கீங்க, மார்க்காண்டு வெயிட் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் நினச்ச ஸ்கோரை கண்டிப்பாக அடிப்பீங்க. ஸோ இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நமக்கு ரிசல்ட் இன்னும் ரிலீஸ் ஆகலை. எட்டாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. ஸோ மே எட்டாம் தேதி ஒன்பது மணிக்கு ஷார்ப்பாக உங்களுக்கு ரிசல்ட் வந்து வந்துடும். உங்களோட எஸ்எம்எஸ் வருதோ இல்லையோ நீங்கள் வெப்சைட்லேருந்து பார்த்துக்க முடியும். வெப்சைட்டோட லிங்கை வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் கிளிக் பண்ணீங்க, அதாவது இப்போ இல்லை, நீங்கள் அந்த ரிசல்ட் வந்து அப்புறம் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இப்படி தான் வந்து இன்டர்ஃபேஸ் இருக்கும். அங்கே நமக்கு H S C plus two examination result two thousand twenty five அப்படிங்கிற மாதிரி லிங்க் இருக்கும். இது வந்து லாஸ்ட் இயருக்கு முன்ன இயர். ஸோ அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தது என்ன போகும் அப்படின்னா இந்த இடத்துல ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிற மாதிரி வந்து போகும். ஸோ இப்போ நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வந்து என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். அது எங்கே ப்ரோ இருக்கும் அப்படின்னீங்கன்னா உங்களுடைய ஹால் டிக்கெட் இருக்கு இல்லையா, அதில் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் பர்த் என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு டேட் என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் மந்த்து, அதுக்கப்புறம் இயர். ஸோ இதில் நீங்கள் கரெக்டாக என்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த ஃபார்மேட்டில் என்டர் பண்ணணும். ஸோ இந்த ஃபார்மேட்டில் என்டர் பண்ணிட்டு நீங்கள் கெட் மார்க் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா இன்ஸ்டண்ட்டாகவே உங்களுக்கு ரிசல்ட் வந்துடும். ரொம்பவே சிம்பிளான மெத்தட் தான். அந்த லிங்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க.